Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஐயோ, அப்பத்தாவோட கதையை முடிச்சிட்டாங்களேன்னு பார்த்தா நல்ல வேலைக்கு எல்லாமே அப்பத்தாவோட நடிப்பு தான். நம்ம கருப்பும் அப்பத்தாவும் சேர்ந்து தான் திட்டம் போடுறாங்க. இங்க பாருடா கருப்பு, காலையில நான் பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடப்பேன், நீ என்ன பண்றேனா அப்பத்தா பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பதறி அடிச்சு கூட்டிட்டு வரணும். டாக்டர் எல்லாம் வர சொல்லிடக்கூடாதுடா, டாக்டர் வந்து பார்த்தாருன்னு வையே அம்புட்டுதான் நம்ம நடிப்பை கண்டுபிடிச்சிருவாரு. நான் கொஞ்ச நேரம் மூச்சை அப்படியே தம் கட்டி வச்சிருக்கேன், நீ எல்லாரையும் கத்தி கதற அழுக வச்சிரு, நான் போய் சேர்ந்துட்டேன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் ஒரு நடிப்பை போட்டுருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஐயோ அப்பத்தா என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு அதிர்ச்சியில கேட்கவும், ஏய் இதெல்லாம் ஒரு டிராமாடா, இந்த டிராமா எதுக்கு தெரியுமா, சொன்னா நீயே ஓகே சொல்லிடுவடா. அந்த சேது பையன்கிட்ட கேட்டா அவன் என்னடானா தமிழ் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்றான், இந்த தமிழ் செல்வி கிட்ட கேட்டா இவளும் சேது கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றா. இப்படி ரெண்டு பேரும் வீம்பு பிடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயும் அம்புட்டுல காதல் இருக்குடா, அதை வச்சுக்கிட்டு தான் இப்படி ரெண்டு பேரும் வீம்பு பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னா அதுக்கு நான் தான் சரியான ஆளு. நான் ஒரு லெட்ரு வேற ஏற்கனவே எழுதி வச்சிருக்கேன்டா, ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் என் ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி எழுதி வச்சிருக்கேன். இப்ப நான் செத்து போன மாதிரி நடிச்சேன்னு வையே எல்லாரும் ஊரையே கூட்டிடுவாங்க. பத்தாவதுக்கு என்னைய உட்கார வச்சு எனக்கு எல்லா சடங்கையும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சேதுவும் தமிழும் அந்த லெட்டரை எடுத்து படிக்கணும்டா, அப்பத்தா நம்மளுக்காகத்தான் உசிரியே விட்டுருச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்கடா, இதுதான்டா என்னோட திட்டம், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரி அப்பத்தா பார்த்துக்க, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிடாத, வீட்டில் இருக்கிற எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், சரிடா சரிடா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தா நைட்டு கருப்பு கிட்ட பேசிட்டு போய் படுத்துடுறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிருது. அப்பந்தான் கருப்பு வந்துட்டு நேரம் ஆயிடுச்சு, அப்பத்தா ரூமுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரூமுக்கு கருப்பு போறாரு. டேய் கருப்பு வாடா, நேத்து உன்கிட்ட சொன்ன மாதிரி ஆரம்பிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா தம் கட்டி படுத்து கிடக்காங்க. அத்தை அம்மாச்சிய வந்து என்னன்னு பாருங்களேன், பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சத்தமா கூப்பிடவும், என்ன கருப்பு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பூரணி மலர் எல்லாரும் பதறி அடிச்சு அப்பத்தா ரூமுக்கு ஓடி வராங்க. இங்க வந்து பார்த்தா அப்பத்தா பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடக்கவும், ஐயோ அத்தை என்னத்த இப்படி எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கதறி அழுகவும் அப்பந்தான் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வரவும் அம்மா எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அப்பத்தாவை எழுப்பி பார்க்கறாங்க. பார்த்தா அப்பத்தா எந்திரிக்கவே இல்லை. ஏம்மா என்னையெல்லாம் விட்டுட்டு போயிட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்க எல்லாரும் அழுகிற சத்தம் கேட்டு ராஜாங்கமும் சன்னாசியும் வேகமா ஓடியாராங்க. இங்க எல்லாரும் அப்பத்தாவை சுத்தி உட்கார்ந்து அழுகிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும் அத்தை பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ஒரு பக்கம் சொல்ல, சாவித்திரியை பார்த்தா ராஜாங்கம் கையை பிடிச்சி அண்ணே அம்மா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிடுச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்தா ராஜாங்கத்தோட கையை பிடிச்சி அழுகுறாங்க. எல்லாரும் பார்த்தா அப்பத்தா செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிடுறாங்க. ஊரெல்லாம் தகவல் சொல்லி தார தப்பட்டைக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒப்பாரி பாட்டெல்லாம் போட்டு ராஜாங்கம் வீட்டை பார்த்தா இலவு விழுந்த வீடு மாதிரியே மாறிடுது. இங்க கருப்பு வந்துட்டு தமிழுக்கு ஃபோன் பண்றாரு. தமிழு அப்பத்தா தவறிச்சு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஃபோன் போட்டு சொல்லவும் தமிழ் பதறி அடிச்சு வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டில் வந்து பார்த்தா அப்பத்தாவை உட்கார வச்சு மாலையெல்லாம் போட்டிருக்கத பார்த்துட்டு தமிழ் வந்துட்டு அப்பத்தா அப்பத்தான்னு ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா கருப்பு வந்துட்டு அந்த லெட்டரை எடுத்துட்டு வந்து தமிழ் அப்பத்தா இந்த லெட்டரை உன்கிட்ட கொடுக்க சொல்லி நேற்று ராத்திரியே என்கிட்ட கொடுத்துச்சு, ஆனா காலையில அப்பத்தா இல்லாம போகும்னு நான் நினைக்கவே இல்லை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் பார்த்தா ஒரு நடிப்பை போட்டு அழுக ஆரம்பிக்கவும் தமிழ் வந்துட்டு கருப்பு கிட்ட அந்த லெட்டரை வாங்கி படிச்சு பார்க்குறாங்க. அதுல பார்த்தா நீயும் சேதுவும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழ்ந்தாதான் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா எழுதி வச்சிருக்கவும் இதுதான் உங்க கடைசி ஆசையா அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு கூட கொஞ்சம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தமிழ் கையில இருக்கிற லெட்டரை வாங்கி சேது கிட்ட கருப்பு கொடுக்குறாரு. சேதுவும் அந்த லெட்டரை படிச்சு பார்க்குறாரு. அதுல நீயும் தமிழும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கவும் சேது வந்துட்டு உன் கடைசி ஆசை இதா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் அப்பத்தா பக்கத்துல வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ் அப்பத்தாவோட கையை பிடிக்கிறாங்க. கையில பார்த்தா நாடி துடிப்பு இருக்கு. என்ன நாடி துடிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு பதற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அம்மாச்சி உயிரோட தான் இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் குழம்பி போய் நிக்கிறாங்க. இங்க கருப்பை பார்த்தா ரொம்ப கேஷுவலா இருக்காரு. என்ன அம்மாச்சி இறந்துருக்காங்க, இவர் பாட்டுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப சர்வசாதாரணமா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பார்த்தா சந்தேகம் வருது. உடனே கருப்பு பக்கத்துல போய், அண்ணே உண்மையை சொல்லுங்கண்ணே, அம்மாச்சி உண்மையிலேயே இறந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழ் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், இல்ல அம்மாச்சியோட கையை பிடிச்சி பார்த்தேன், அம்மாச்சிக்கு நாடி துடிப்பு இருக்கு, உண்மையை சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மறுபடியும் கேட்கவும், ஐயோ இவதான் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காளே, அதான் அப்பத்தா உயிரோட இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டா போல அப்படின்னு கருப்பு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, ஆமா தமிழ் அப்பத்தா நடிக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கருப்பு மேல கோவப்படவும், தமிழ் தமிழ் கொஞ்சம் மெதுவா பேசு தமிழ், யாரு காதலையும் விழுந்துராம, அம்மாச்சி உன்னையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வெளியில யாருக்கிட்டையும் சொல்லிடாத, அப்புறம் மாமா ரொம்ப கோவப்பட்டு அப்பத்தாவை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அம்மாச்சிய ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுவும் தப்பா நினைச்சிடாத தமிழ், தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், அண்ணே இப்ப என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட போறாங்க. மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. அம்மாச்சிக்கு நாடி துடிப்பு இருக்குமாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. ஆமா மாமா, இந்த மாதிரி சில நேரத்துல நடக்கும், சில நேரங்கள்ல இதயம் நின்றுச்சுன்னா எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ணும்போது மறுபடியும் இதய துடிப்பு வந்துடும், அந்த மாதிரி தான் அம்மாச்சிக்கும் இப்ப இதய துடிப்பு நின்றுக்கும்னு நினைக்கிறேன், நான் சிபிஆர் பண்ணேன்னா அம்மாச்சி எஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், உடனே தமிழ ராஜாங்கம் வந்துட்டு அப்பத்தா பக்கத்துல கூட்டிட்டு வராரு. எல்லாரும் அழுகிறத நிப்பாட்டுங்க, எல்லாரும் அழுகிறத நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், எல்லாரும் ராஜாங்கம் சொன்னதை கேட்டு அழுகிறத நிப்பாட்டிடுறாங்க. ஆத்தா உனக்கு ஒன்னும் இல்லாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல ராஜாங்கம் படுக்க வச்சிடுறாரு. அடுத்து பார்த்தா அப்பத்தாவோட நெஞ்ச தமிழ் அமுக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்பந்தான் அப்பத்தா காது கிட்ட போய், அம்மாச்சி நீங்க நடிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க பண்ண நாடகம்லாம் மாமாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் உங்க மேல ரொம்ப கோவப்படுவாரு, அப்புறம் உங்ககிட்ட பேசவே மாட்டாரு, அதனால தான் நான் இப்படி பண்ணும் போதே நீங்க கண்ணு முழிச்சு எந்திரிச்சிருங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் நம்பிடுவாங்க, இதய துடிப்பு நின்னதுனால தான் நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்க எந்திரிக்கலன்னு வைங்க நீங்க பண்ற நாடகத்தை நான் இப்பவே மாமா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தா காதுல சொல்லவும், அடியாத்தி இவ கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தா நெஞ்ச அமுக்கிக்கிட்டு இருக்கும்போது அப்பத்தா டக்குன்னு கண்ணு முழிச்சிடுறாங்க. ஆத்தா எந்திரி, ஆத்தா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி அப்பத்தா பக்கத்துல வந்து உட்கார்றாரு. என்னையே ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கம் கிட்ட கேட்கவும், ஆத்தா உனக்கு ஒன்னும் இல்லாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், என்னையா நம்ம வீட்டுல இம்புட்டு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கவும், இங்க சாவித்திரி வந்துட்டு, எம்மா நீ பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடந்த, அதான் நீ செத்து போயிட்டியோன்னு நினைச்சி எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பிட்டோம், நீ இப்ப என்னடானா எந்திரிச்சு உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னது நான் செத்து போயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கவும், ஆமாமா உனக்கு பேச்சு மூச்சு இல்லாம இருந்துச்சா, நாங்கெல்லாம் நீ செத்து போயிட்டேன்னு தான் நினைச்சோம், இப்ப என்னடானா நீ உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அப்பந்தான் தமிழ் வந்துட்டு இங்க இருக்கிற எல்லாரும் பதட்டப்படாதீங்க, அம்மாச்சிக்கு இதய துடிப்பு நின்றுருக்கு, அவங்களுக்கு வயசாயிருச்சுல, இதெல்லாம் மருத்துவ ரீதியா பார்த்தா அடிக்கடி நடக்கிறது தான், சில நேரங்கள்ல இதய துடிப்பு இப்படி நின்றுக்கும், அப்புறம் இந்த மாதிரி நம்ம முதலுதவி பண்ணும்போது அவங்களுக்கு இதய துடிப்பு வந்துடும், இதை பத்தி யாரும் பெருசா நினைக்காதீங்க, அம்மாச்சி நல்லா தான் இருக்காங்க, எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இது என்னடி அதிசயமா இருக்கு, அப்பத்தா செத்து போயிடுச்சுன்னு சொல்லி ஊருக்கெல்லாம் செய்தி சொல்லி கொட்டகை போட்டு தார தப்பட்டுன்னு எல்லாத்தையும் வர சொல்லி பாடம் எல்லாம் கட்டுனா அப்பத்தா என்னடானா குத்து கல்லாட்டம் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு, போங்க போங்க எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க, எங்க அப்பத்தாவுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா எல்லாத்தையும் வீட்டுக்கு போக சொல்லிக்கிட்டு இருக்காரு.